Guys, good evening. இப்போ தான் மார்க்கெட் போகலான்னு கிளம்புனோம். இங்கே பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு 3 டேஸாகவே செம மழை நிற்காமல் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ வீட்டில் திங்ஸ் எதுவுமே இல்லை. வாங்கலான்னு கிளம்புனோம், உடனே மழை வந்துடுச்சு. தென் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ போயிட்டுருக்கோம். சூப்பர் மார்க்கெட் போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு வருவேன். ஸோ இதுதான் எங்கள் அப்பார்ட்மெண்ட். அப்பார்ட்மெண்ட் விட்டு வெளியே வந்து போனாலே, ரோடை க்ராஸ் பண்ணி போனாலே போதும், ஆப்போசிட்லேயே எங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸோ திங்ஸ் எல்லாமே இந்த சூப்பர் மார்க்கெட் பொறுத்தவரையிலும் கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். வாங்க உங்களுக்கு. ஸோ சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணுறதுக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வேணும்னா குழந்தைங்க, பெரியவங்க யாருனாலும் கட் பண்ணிக்கலாம். 15 ஆர்எம்பி தான் வரும். நம்ம இந்தியன் மணிக்கு ஒரு 180 ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊரில் 100க்கு வெட்டுறாங்க, இங்கே அப்படி தான் இருக்கும். இவ்வளோ பெரிய ஆரஞ்சு நான் பார்த்ததே இல்லைங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இவ்வளோ பெரிய ஆரஞ்சு, ஒரு தேங்காய் சைஸ்க்கு. நம்ம ஊரில் ஒரு பெரிய தேங்காய் எடுத்தால் எவ்வளோ பெருசு இருக்குமோ அது. ஸோ இன்றைக்கி எனக்கு லெமன் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை எடுத்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் மணிக்கு ஒரு 85 ருபீஸ் வரும் அந்த ரெண்டு எலுமிச்சம்பழம். அண்ட் then பீர்க்கங்காய் பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரின்னு ஒரு பீர்க்கங்காவை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ நான் அங்கேயே உடச்சிடுறது எப்பயுமே. ஏன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து முத்தலாக இருக்கிறதுக்கு அங்கேயே உடைக்கிறது நல்லது அப்படின்ட்டு. அப்புறம் வெல்லம், கற்கண்டு மாதிரியே இருக்குது. பட் இதுவும் சுகர் தான் நினைக்கிறேன். பட் நான் ட்ரை பண்ணதில்லை. இது நீங்கள் எல்லோரும் யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது சின்ன குழந்தையில எல்லோரும் விளையாடிருப்போம், உடச்சி இந்த பழத்தை சாப்பிட்ருப்போம். ஊர் சைடு இருக்கவங்களுக்குலாம் தெரியும். அண்ட் then முட்டை எப்பயுமே நான் வந்து ஒரு ட்ரே தான் எடுப்பேன். ஸோ இன்றைக்கி முட்டையோட ரேட் பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதுன்னு தெரில. ஸோ முட்டை, கொஞ்சம் வெல்லம், அப்புறம் வரமிளகா, கொஞ்சம் சர்க்கரை, இது எல்லாமே தேவைப்படும். ஸோ தேவைப்படுற எல்லாத்தையும் அப்படியே எடுத்தாச்சு. இந்த மாதிரி க்யூவில் தான் நிற்பாங்க. இவங்ககிட்ட தான் நீங்கள் என்ன பொருள் எடுத்தாலும் நீங்களே கவரில் போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு கவர் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா அவங்க அதோட ரேட் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வாரம் முட்டை ரேட் பார்த்திங்கன்னா ஒரு 170க்கு வந்திருக்கு. 30 முட்டை 170, பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வாத்து முட்டை எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம பையன் வந்து போனாலே வந்து கண்டிப்பாக எல்லோரும் தூக்கி வச்சுப்பாங்க. சைனீஸ் பீப்புள்னாலே நமக்கு அந்த பார்டரில் மட்டும்தாங்க பிரச்சனை. பட் ஊருக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. இந்த தர்பூசணியை பாருங்கள், அவ்வளோ பெருசு. நம்ம ஊர் சைடு விற்கிறதுல ஒரு 3 மடங்கு இருக்கும். எப்படி தான் இப்படி பெருசாக க்ரியேட் பண்ணுறானுங்களோ தெரில. கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரத்துக்கு இல்லை, இந்த ஒரு 3 நாளைக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்துட்டேன். ஸோ பில்லிங்க்காக போயாச்சு. இது வந்து செல்ஃபாக நீங்கள் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம இதை கொடுத்தும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வெளியே வந்தால் பார்த்தீங்களா எல்லாம் நனைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளோ மழை வந்திருக்கு, எனக்கு உள்ளே இருந்ததுனால தெரியல. இதோ இதுதான் என்னோடய அப்பார்ட்மெண்ட். ஃபாஸ்ட்டாக போயிடணும்.